ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும். சகரியா 4:6. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் தேவ பிள்ளைகளாயிருக்கிற நாம் தேவனை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து போகும்போது அநேக விதமான சூழ்நிலைகளை, தனிமைகளை, பொறுப்புகளை, கவலைகளை நினைத்து நாம் பயப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த காரியம் எப்படி ஆகும், என்னால் இது செய்யக்கூடுமோ, இந்த நிலையில் இருந்து நான் எப்படி வெளியே வர முடியும், இப்படி அநேகமான குழப்பமான சூழ்நிலைகளை நாம் கடந்து போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் கடந்து போகும்போது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், பலத்தினால் அல்லப்பா, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று சொல்லுகிறார். நிறைய நேரங்களில் நம் பலத்தையும் நம்முடைய பராக்கிரமத்தையும் நம்ம நினச்சி, எனக்கு எவ்வளோ ஞானம் இருக்குது, எனக்கு எவ்வளோ மனிதர்கள் பலம் இருக்குது, எனக்கு எவ்வளோ பேர் தெரியும், எனக்கு இந்த காரியத்தை செய்கிறவங்க இருக்கிறாங்க, இந்த காரியத்தை நான் இப்படியெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு அநேக நேரங்களில் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஞானத்தையும் நமக்கு இருக்கிற பேக்ரவுண்டையும் நம்ம நம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அநேக சூழ்நிலைகளில் இவைகள் எல்லாம் உங்களை கைவிட்டு போகும், ஆனால் என்னுடைய ஆவி இதையெல்லாம் செய்யும் என்று. ஆம் பிரியமானவர்களே, எப்பொழுது தேவனுடைய ஆவியானவர் அவர்கள் மேலே இறங்கினார்களோ அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லினார்கள். எப்பொழுது தேவனுடைய ஆவி அவர்கள் மேலே இறங்கினதோ அவர்கள் சிங்கத்தை கிழித்தார்கள். எப்பொழுது ஆவியானவர் அவர்கள் மேலே இறங்கினாரோ பெரிய யுத்தங்களை அவர்கள் ஜெயித்தார்கள். நம்ம மத்தேயு மார்க்கில் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியானவர் உன் மேலே நிழலிடும், அப்பொழுது எல்லாம் ஆகும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்மால் ஆகாத காரியத்தை, நம்மால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது அவைகளை செய்ய முடியும். அப்போ நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாய் கொண்டு வர வேண்டும். அவர் நமக்குள்ளாய் வாசம் செய்ய வேண்டும். அவர் நமக்குள்ளாய் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் நாம் ஜெயித்து ஜெபித்து நாம் முன்னாக கடந்து போக முடியும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால் ஆகும் என்பதை நாங்கள் அறிந்தோம். அதை விசுவாசித்து நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய ஆவியின் நடத்துதலை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.